அனைவருக்கும் வணக்கம். தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே. அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி. எங்கும் நிறைந்தவளாம் எங்கள் முத்து மாரி, இன்பத்தையே தந்திடுவாள் அன்னை முத்து மாரி. வேப்பிலை காரியவள் எங்கள் முத்து மாரி, வேண்டும் வரம் தந்திடுவாள் அன்னை முத்து மாரி. அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி. மஞ்சள் முகத்தழகி எங்கள் முத்து மாரி, மக்கள் குறை போக்கிடுவாள் அன்னை முத்து மாரி. குங்கும பொட்டழகி எங்கள் முத்து மாரி, நம் குடும்பத்தையே காத்திடுவாள் அன்னை முத்து மாரி. ஏ அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி. பக்தர் குல தாயவளாம் எங்கள் முத்து மாரி, பக்தர் குறை போக்கிடுவாள் அன்னை முத்து மாரி. சமயபுர தாயவளாம் எங்கள் முத்து மாரி, சங்கடங்கள் போக்கிடுவாள் அன்னை முத்து மாரி. ஒடே அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி. தோப்புத்துறை வீற்றிருக்கும் எங்கள் முத்து மாரி, எங்கள் துயரங்களை போக்கிடுவாள் அன்னை முத்து மாரி. தெத்தாக்குடி வீற்றிருக்கும் எங்கள் முத்து மாரி, உன் திருவருளை தந்திடுவாய் அன்னை முத்து மாரி. ரே அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி. உன் புகழை பாடி வரும் அன்னை முத்து மாரி, இம்போடி வந்து நன்மை செய்வாய் அன்னை முத்து மாரி. ஏ அம்மா முத்து மாரி எங்கள் அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் வீற்றிருப்பாள் அன்னை முத்து மாரி. நன்றி.